இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு எப்படி சீர்கெட்டு தரங்கெட்டு கொஞ்சம் கூட மக்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம்னு சொல்லி 3 முறை உயர்த்தியிருக்காங்க. சொல்லி சொல்லியே ஒவ்வொரு முறையும் மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் சொல்கிறாங்க. ஆனால் கட்டணத்தை உயர்த்திடுறாங்க. இப்போ அதோடு இல்லாமல் இந்த வாட்டி மின்சார கட்டணத்தை உயர்த்தி அதை வந்து மின்சார இணைப்புக்கு இவ்வளவு, புதுசாக அவங்களுக்கு வந்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு அதுக்கு என்னென்ன செலவுகளோ அந்த தொகை இதெல்லாம் சேர்த்து வாங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நிலைமை போயிட்டுருக்கு. என்ன ஒரு மோசமான ஒரு நிலைமை. பால் விலை ஏறிடுச்சு, மின்சாரம் கட்டணம் கூடிடுச்சு, பேருந்து கட்டணம் கூடிடுச்சு. இந்த நாடு 1947 சுதந்திரம் பெற்று ஒரு மதுவிலக்கு இருந்த நாட்டில் மதுவை குடிக்க வச்சதை இவங்க தான். சாராயத்தை குடிக்க வச்சு படிக்கிறவனெல்லாம் கெடுத்து, காமராஜர் படிக்க சொன்னார், இவங்க குடிக்க சொன்னாங்கன்னு ஒரு பழமொழியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துடுச்சு. இது என்ன ஒரு மோசமான நிலைமை. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கொலை கொள்ளை அன்றாடம். இங்கே 2 பேரை வெட்டினாங்க, அங்கே 5 பேரை வெட்டினாங்க, கட்சி தலைவர்கள் வெட்டப்படுறாங்க. பாருங்க, ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை கூட்டு சதியினால எல்லா கட்சியும் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. இதில் எல்லா கட்சியும் அங்கே வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. புலன் விசாரணை போயிட்டுருக்கு. என்ன இங்கே உளவுத்துறை இருக்குது? ஒரு தலைவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை. என்ன இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க? அன்றாடம் கொலை கொள்ளை கொலை கொள்ளை. ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் நூற்றுக்கணக்கான பேர், 200 பேர்கிட்ட கொலை ஆகியிருக்காங்க. 2 பேர் 3 பேர் துள்ள துடிக்க வெட்டி பட்ட பகலில் நடு சாலையில் இந்த கொலையெல்லாம் நடக்குது. வேறு ஒளிவு மறைவே இல்லை. எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே, எங்கேயோ ஒரு கண்காணாத இடத்துல ஒரு கொலை நடந்ததுன்னா அது வேற. அது வந்து எவ்வளோ அதுக்குள்ள காரணங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். பகலில் ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து வெட்டுறாங்க. இதெல்லாம் கவனிக்காமல் எதுக்கு காவல்துறை, உளவுத்துறை, இன்னும் பிற துறைகள்லாம் இங்கே இயங்கிட்டு இருக்கு.
அதனால் சட்ட ஒழுங்கு வந்து பராமரிக்கப்படணும். சரியான காவல்துறை அதிகாரிகள் தேவை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. ஏனோ தானோன்னு எப்போதும் போல அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்து நாளைக்கு என்ன நடக்குங்கிறத இன்னும் முன்கூட்டியே சிந்திக்கணும், செயல்படணும், அதுக்கான வழிவகைகளை தேர்ந்தெடுக்கணும். நுண்ணறிவு வேணும் காவல்துறையில். அந்த நுண்ணறிவு இப்படி செயல்படுதான்னே தெரியல. ஆகவே சரியான ஒரு நல்ல மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசு நடைபெற வேண்டும். இந்த அரசு வந்து காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டிலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டோம், என்னோட சரி அப்படின்னு தான் முதல்வர் சொன்னார். அதுபடி நடந்துக்கிட்டாங்களன்னா கிடையாது. சொன்னார், சொல்லி ஒரே வாரத்தில் அந்த சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்துக்கு போட்டியிடுறதுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்குறாங்க. சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி அவங்க தாத்தா நின்ன தொகுதி, அதனால் அவர் நிற்கிறாருன்னு அதில் கொண்டாந்து நிறுத்துகிறாங்க. சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சரி, அடுத்த கட்டமாக மாநில பொறுப்புக்கு கட்சியில் கொடுக்குறாங்க. மாநில பொறுப்பு, இளைஞரணி பொறுப்பை வந்து மாநில அளவில் செயலாளராக அவர் கொடுக்குறாங்க. ஏன் இந்த கட்சியில் வேற செயல்பட்டவங்களோ செயல்படக்கூடியவர்களோ இதை விட அனுபவம் வாய்ந்தவர்களோ ஆரம்பத்திலேருந்து கட்சி பணியாற்றியவர்களோ கிடையாதா? அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க மாநில செயலாளர். அப்போ அந்த சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. அடுத்து இப்போ துணை முதல்வர், அமைச்சர்னு சொன்னாங்க. துணை முதல்வர் அப்புறம் அமைச்சராக போகிறாரு. அமைச்சர் சொல்ல வைக்கிறது, அப்படியே ஊடகத்தில் எல்லாரையும் சொல்ல வைக்கிறது. என்ன அமைச்சராக போகிறாரா, அமைச்சர் ஆயிடுவாரா, எப்போ அமைச்சர், இப்படி ஒரு லாபின்னு சொல்கிறது. அது லாபி பண்ணிக்கிட்டு இருக்கிறது, சொல்லி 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 செயலாக்கிறது. அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர்னாங்க. அப்புறம் இன்னும் இப்போ பார்த்தாக்கா சிறப்பு திட்டங்களுக்கு அவர் தான் அமைச்சருங்கிறாங்க. பெரிய பெரிய பொறுப்பு, ரெண்டு பொறுப்பில் பெரிய பொறுப்பு. இப்போ அதோடு அல்லாமல் துணை முதல்வராக இவரை வந்து நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ சொல்ல முடியாது. நாளைக்கு அறிவித்தாலும் அறிவிக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிறதுக்கு எதிர்மாறாக தான் எதுவுமே செய்வாங்க. எங்கள் வீட்டில் யாருமே அரசியலுக்கு இனிமேல் கிடையாது. முதல் நாள் சொன்னார், அடுத்த நாள் அரசியலுக்கு வர்றாங்க. இப்படி தான் ஒவ்வொரு முறையும் அப்படி தான் பண்ணுறாங்க. திரைப்படத்துறையில் எடுத்துங்க, யாருமே திரைப்படத்தை எடுத்து நல்ல விதமாக அதை வந்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட செலுத்த முடியல. கேட்டால் ரெட் ஜெயிண்ட்டுக்கு போங்கங்கிறான். அவங்க வச்சதான் செட்டம். ரெட் ஜெயிண்டில் கொண்டு போய் கொடுத்தா தான் காசு கிடைக்கும், அவங்க தான் படத்தை வெளியிடுவாங்க ரெட் ஜெயிண்ட் வந்து பெரிய அளவில் பிரபலப்படுத்துவாங்க, உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் இப்படின்னு இந்த திரைப்பட துறையில், இந்த உலகத்தில், திரைப்பட உலகத்தில் ஒரு பேராக்கி வச்சுருக்காங்க. அவங்க தான் பண்ண முடியும், அவங்க தான் செய்ய முடியும், அவங்கள்ட்ட கொடுங்க, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. எதாக இருந்தாலும் அவங்க தாங்கிற மாதிரி ஒரு நிலை போயிட்டுருக்கு. நாடு சீர்கெட்டு போயிட்டுருக்கு. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒவ்வொன்றா விலை ஏற்றிக்கிறாங்க. பால் விலை ஏறி போச்சு. முன்னாடி பால் விலை ரொம்ப எல்லாரும் வாங்கக்கூடிய அளவில் இருந்துச்சு. இன்றைக்கி அது ஒரு எட்டாக்கனியாக போயிட்டுருக்கு. ஏழைகள்லாம் இனிமேல் பாலே வாங்க முடியாது அப்படிங்கிற அளவில் இன்றைக்கி விலை ஏறிக்கிட்டே போகுது. உணவுப் பொருள்கள் எல்லாமே விலை ஏறிக்கிட்டு இருக்கு. எதுவுமே சீரெடுத்து பார்க்கறது இல்லை. ஏதோ வந்தானுக்கு வந்தான், போனானுக்கு போனான்னு போன போக்கில் ஆட்சி போயிட்டுருக்கு. மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மலையில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறது இன்னைக்கு நேத்தா காய்ச்சுறாங்கன்னு கேட்குறாங்க. ஏன் நீங்கள் இந்த சாராயம் குடிக்கிறதுக்கு இந்த சாராய ஆலைகளை ஏன் வச்சு நடத்துகிறீங்க? சாராய ஆலைகளை நடத்துறதெல்லாம் யார்? இப்படி அவங்க கட்சிக்காரவங்க தான் சாராய ஆலைகள்லாம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் மூடுங்க. சாராய ஆலை மூடினாக்கா சாராய உற்பத்தி இல்லைன்னா யார் குடிக்க போகிறா? நீங்கள் அதில் மட்டும் வந்து உற்பத்தியை ஏகப்பட்டமாக உற்பத்தி பண்ணி குடிக்க வைக்கிறீங்க. அதன் மூலியமாக தான் நாங்கள் வரவு செலவு திட்டமே செயல்படுத்துகிறோன்றீங்க. அப்படிப்பட்ட வரவு செலவு திட்டம் நீங்கள் பண்ணி ஏழைகளுக்கு சோறு போடுறாங்கிறீங்க, குழந்தைகளுக்கு சிற்றுண்டி கொடுக்குறாங்கிறீங்க. உங்களை குழந்தைங்களாம் வந்து சிற்றுண்டி கொடுங்கன்னு கேட்டாங்களா? அவங்க அப்பாவுக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்துட வேண்டியது, அவங்க இப்போ சம்பாதிக்கிற 100 200 அன்னைக்கு சாயங்காலமே பிடிங்கிற வேண்டியது, காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வர்ற பிள்ளைங்களுக்கு சிற்றுண்டி கொடுக்க வேண்டியது. இது என்ன வேலை இது? நீ ஏன் இலவச திட்டங்கள் கொடுக்குற? ஏன் இந்த மாதிரி தவறான வழிகளில் மக்களை திசை திருப்புற? அவங்களுக்கு தேவை, அவங்க சம்பாதிக்க மாட்டாங்களா? ஒரு நாளைக்கு ஒருத்தன் 1000 ரூபா சம்பாதிச்சா வீட்டுக்கு அவன் கொடுக்க மாட்டானா? நீ ஏன் குடியை வச்சிருக்க? இந்த மக்களுக்கு குடியை ஏன் கற்றுக் கொடுக்குற? நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதுவிலக்கு சட்டத்தை திட்டத்தை அந்த இருந்த சூழ்நிலை பார்த்துருக்கோம். 1969 70 வரைக்கும் கிடையாது. அதுக்கு பிறகு தானே இவங்க அப்பா கொண்டு வந்தார். டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் சாராயம். அவங்க கடாமார்க்கு சாராயத்துலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. அது தொடர்ந்து போயிட்டுருக்கு பல்வேறு வகையில். இன்றைக்கு பல்கி பெருகி ஆறா ஓடுது. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் ஓடுது. அப்பப்போ 100 பேர், 200 பேர், 60 பேர், 50 பேர் செத்து மடிகிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழைகளின் மேலே உள்ள பாசத்தால், தொழிலாளிகள் மேலே உள்ள அன்பால் கொண்டு வந்த ஒரு அருமையான உலகம் போற்றக்கூடிய ஒரு நல்ல திட்டம் அம்மா உணவகம். 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு வந்து கலவை சாதம், 4 ரூபாய்க்கு சப்பாத்தி குருமா, சப்பாத்தி தால், இப்படியெல்லாம் கொடுத்தாங்க. அங்கே போய் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஒரு இடத்தையும் அவங்க ஒவ்வொரு இடமா தயார் பண்ணி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு உணவகம். ஒரு காலையில் குழந்தைங்களுக்கு வந்து அங்கே 4 இட்லியை வாங்கி அவங்களும் சாப்பிட்டு, தாய்மார்களும் குழந்தைங்களுக்கு கொடுத்து 4 இட்லியை வாங்கி கையில் கொடுத்து அனுப்பினாங்க. அவங்க சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போனாங்க. நம்ம கண்ணால் பார்த்தோம். ஏழை தொழிலாளர்கள் அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து சென்னை நோக்கி வர்றாங்க பல்வேறு பணிகளுக்காக, பல்வேறு நிலைகளில் அவங்களால ரொம்ப செலவு பண்ணி சாப்பிட முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது இந்த அம்மா உணவகம். நல்ல ஒரு சாப்பாடு. ஒரு நாளைக்கு 20 ரூபா இருந்தால் போதும். இட்லி, கலவை சாதம், சப்பாத்தி, ஒரு நாள் பூரா 20 ரூபா இருந்தால் சாப்பிட்லாம். என்ன சொல்ல போனால் திரைப்படத்துறையில் மற்ற இடங்களில் வேலைக்கு தேடிட்டு அலையிறவங்க இவங்கெல்லாம் நிறைய பயன்பட்டாங்க. ஒன்றும் இல்லை, நான் வந்து ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் நான் பார்த்துருக்கேன். பெரிய நீண்ட வரிசையில் ஏகப்பட்ட பேர் நின்று சாப்பிடுவாங்க. பெரிய கூடாரம், அப்படியே சுட சுட சாப்பாடு, இது நம்ம கலவை சாதம், சப்பாத்தி, இட்லி, எந்த நேரமும் 1 ரூபா இட்லி. எவ்வளோ பேர் சாப்பிட்டு புலகாங்கி அடைஞ்சாங்க, பசி ஆத்துனாங்க. அந்த திட்டத்தை ஆட்சி மாறின அடுத்த நாளே பேர் பலகை இடிக்கிற, கதவை உடைக்கிற, அங்கே உள்ள பாத்திரங்களை போட்டு நொறுக்கிற, யாரும் எந்த கேள்வியும் கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது. இப்படி பண்ணிட்டு ஆட்சி முடிய போடக்கூடிய இந்த நிலையில் இப்போ போய் அதுக்கு 72 லட்ச ரூபா கொடுக்குறேன், 7 கோடி ரூபா கொடுக்குறேன், 5 கோடி ரூபா கொடுக்குறேன், திட்டத்தை செயல்படுத்துகிறேன், நல்ல விதமாக அம்மா உணவகம் நடக்கும்னு சொல்லி நான் நேரடியாக போய் அதெல்லாம் பரிசோதனை பண்ணுறேன்னு இப்போ அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வர்றீங்கன்னு சொன்னால் அப்போ யாரை ஏமாத்துறது? என்ன அதிமுக தொண்டெல்லாம் ஏமாந்துருவான்னா ஒரு காலத்துல ஏமாற மாட்டான். அது மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.